ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது இந்த தேர்தல் குறித்து ஊடகத்திலையும் பத்திரிகையிலேயும் விவாத மேடைகளிலும் எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு விமர்சனங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு பதில் தல்கின்ற விதமாக உங்களை நான் இந்த நேரத்தில் சந்திக்கின்றேன் தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் கிட்டத்தட்ட எட்டு முறை பாரத அவர்கள் வந்து சென்றதாக கிடைக்கப்பட்ட தகவல் அதோடு எட்டு இடங்களுக்கு மேலாக அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றார் சென்னை மற்றும் கோவையில் ரோட் ஷோ நடத்திருக்கின்றார் பாரத பிரதமருடைய தேர்தல் சுற்றுப்பயணம் தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் நடைபெற்றிருந்தது பாரத ஜனதா கட்சியுடைய முக்கிய தலைவர்கள் பாரத ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள் பல முறை தமிழகத்திற்கு வந்து சுற்றுப்பயணம் செய்து அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் செய்து செய்திருக்கின்றார் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் அதேபோல் மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது அவருடைய கட்சியுடைய வேட்பாளர்களையும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார் பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி பெரியவர் திரு ராமதாஸ் அவர்களும் திரு அன்புமணி ராமதாஸ் எம்பி அவர்களும் அவருடைய கட்சி வேட்பாளரும் கூட்டணி வேட்பாளர் வேட்பாளர்களும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் அதேபோல அவர் கூட்டணியில் அங்க வைத்த பல்வேறு கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வேட்பாளர்ப்பை ஆதரித்து அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார் திரு உதயநிதி அவர்களும் அவருடைய வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார் அவருடைய கூட்டணி திமுக கூட்டில் அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் இந்திய கூட்டணி கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் இங்கே நடைப்பயணம் மேற்கொண்டார் திரு ராகுல் காந்தி அவர்கள் பொதுக்கூட்டத்திலே அவருடைய வேட்பாளரை ஆதரித்து கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து இங்கே தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் அதேபோல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வைக்கின்ற கூட்டணி கட்சிகள் விடுதலை திருஸ்தையினுடைய கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சி வேட்பாளருக்கும் அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் தேர்தல் நேரத்திலே பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் அதுபோல் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இவர்களும் அவருடைய வேட்பாளருக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர் ஆதரவை திரட்டினார்கள் கொங்குநகட மக்கள் கட்சி தலைவர் வைகோ போன்ற கட்சியுடைய தலைவர்களும் அவருடைய கட்சிக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் ஆதரவு திரட்டினார்கள் சிறுபான்மையினர் வகுப்புகளை பெறுவதற்கு ஐஎம்யுஎம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஐயும ஐயுஎம்எல் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து சிறுபான்மை மக்களை கவர் விதத்திலே கூட்டணி கட்சிக்கும் அவருடைய வேட்பாளருக்கும் ஆதரி திருத்தினார் மத்தியிலும் இவர்கள் ஆட்சியில் இருந்தவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் செய்தார்கள் மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சியில் இருந்தவங்க செய்தார்கள் அதோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் தொகு பாராளுமன்ற தொகுதி வாரியாக பிரித்து அங்கேயே முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பணம்லத்தை வைத்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் இதற்கிடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவன் தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன் எங்கள் கூட்டணியில் தேமுதிக தன்னுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்தான் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் இன்னும் சில தலைவர்கள் சில அமைப்புகள்லாம் எங்கள் கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது அவர்கள் அந்தந்த தொகுதியிலே தான் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அதோடு ஊடகமும் பத்திரிகையும் விமர்சனங்கள் அண்ணா திமுக கூட்டணி பலம் இல்லை திமுக கூட்டணி பலம் அதிகம் இந்தியா கூட்டணி பலம் அதிகம் அங்கே இருக்கின்ற பிரதமர் வேட்பாளர் யார் என்று குறிப்பிடவில்லை அப்படியெல்லாம் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் செய்திகள் தொடர்ந்து வெளியிட்டன அவதூறு பிரச்சாரங்கள் அதிகமாக வெளியிடப்பட்டது விவாத மேடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி இல்லாததும் பொல்லாததும் மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை உருவாக்கின்ற விதமாக இந்த தேர்தல் வித்தியெல்லாம் கையாண்டார்கள் எதிரிகள் இவ்வளவுக்கு இடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை சந்தித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றது இது அண்ணா திமுக கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம் இவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள் மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அதோடு ஊடகங்கள் பத்திரிகைகள் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத இந்த இந்த சூழ்நிலையிலே அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சிறப்பான முறையில் பணியாற்றி அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகமான வாக்குகளை பெற்று இருக்குது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன் இன்றைக்கு வாக்கு சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஏதோ வளர்ந்து விட்டதை போல பத்திரிகைகள் ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதி ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது அந்த கூட்டணியில் இப்போ இருக்கின்ற பெரும்பாலான கட்சிகள் இடம்பெற்றன அப்பொழுது அவர்கள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் வாக்குகள் பெற்றார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்பொழுது அந்த கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு வாக்குகள் குறைவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைவாகத்தான் பெற்றுட்டாங்க ஆக பாஜக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றதாக செய்தியிலும் ஊடகத்திலும் தவறான செய்தியை பரப்பி வருவது வருத்தம் அளிக்கின்ற ஊடகமும் பத்திரிகையும் நீங்கள் உண்மை செய்தியில் வெளியிடவும் நடுகளையோடு வெளியிட வேண்டும் இது உங்கள் பத்திரிகைலேயும் ஆதாரமான வந்த செய்தி வைத்து தான் நாங்கள் பேசுகிறோம் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீத வாக்குகள் தனியாக பெற்றிருக்கிறாங்க கூட்டணி இல்லாமல் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் அஞ்சு ரெண்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக அவருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஆறு புள்ளி ஒம்பது மூணு ஆக இருபத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெற்ற வாக்குகள் குறைவாக இருக்குது வித்தியாசம் குறைவாக இருக்குது ஆக குறைவான வாக்கு வித்தியாசம் ஆறு புள்ளி அஞ்சு ஒம்பது திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெற்ற வாக்குகள் குறைவு ஆக அவளுடைய வாக்கு சதவீதம் இன்றைக்கு குறைந்திருக்குது ஆறு புள்ளி அஞ்சு ஒம்பது சதவீதம் குறைஞ்சிருக்குது அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட்டணியை போட்டி வெற்றிட்டு போட்டியிட்டு வெற்றி பெற்ற பொழுது அவர்கள் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்கள் கூட்டணியினுடைய வாக்குகள் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது ஏழு ஆக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இந்தியா கூட்டணி பெற்ற வாக்குகள் குறைவு ஆறு புள்ளி மூணு ரெண்டு சேத வாக்குகள் குறைஞ்சிருக்குது ஆக இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது திமுக தான் கூடுதலான வாக்குகளை பெற்றுக்குது பாரஜாவும் குறைந்த வாக்கில் தான் பெற்றுக்குது திராவிட முன்னேற்ற கழகமும் குறைந்த வாக்குகள் தான் பெற்றுக்குது ஆனால் பத்திரிக்கையில ஊடகத்திலேயே என்ன பேசுகிறாங்க திமுக வாக்கு வேறு கட்சிக்கு போயிட்டே சொல்கிறாங்க திமுக வாக்குகள் எங்கேயும் போகலை அதை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்போது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்ற வாக்குகள் அதிகம் என்பதை தெளிவுபடுத்துகிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது இப்போ நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நடைபெற்றது சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் வேறு ஆக இன்றைக்கி கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதில் உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தொகுதியும் நாங்கள் ஜெயிச்சோம் இப்போ எட்டு தொகுதியும் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வளர்ந்து தான் வருது வருத பின்னடை வேற்பில்லை ஒரு சில தொகுதிகளை நீங்கள் சொல்கிறீங்க அதையெல்லாம் சரி செய்யப்படும் எதிர்காலத்தில் வந்து இருந்திருந்தால் போயிருந்தால் எல்லாம் அதெல்லாம் கவலை இல்லை அப்படி பார்த்தா திமுக இருக்கிற கூட்டணி கூட அண்ணா திமுக வந்து எல்லாமே தான் அதெல்லாம் வேற அதாவது ஒவ்வொருலையும் நடந்து முடிஞ்சதுலாம் வேற ஒவ்வொரு தேர்தலையும் மாறுபட்ட கருத்தாக இருக்குது ரெண்டாயிரத்தி பதினாலில் வேற மாதிரி போட்டியிருக்காங்க ரெண்டாயிரத்தி ப அதுக்கு அடுத்த வருது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மாறுபட்ட கூட்டணிலாம் மாறி மாறி அமைச்சிட்டு இருப்பாங்க ஆகவே அந்தந்த தேர்தல் போது அந்தந்த தேர்தல் வருகின்ற பொழுது சூழ்நிலைக்கு தப்பவாறு வெற்றி தோல்வி அமையும் ஆகவே ஒரு கட்சி தோல் அடைஞ்சால் மறுபடியும் தோல்வி இடம் கிடையாது நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திமுக ரெண்டே இடம் தான் வந்தது புரியுங்களா ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் திமுக நாலு இடம் தான் வந்தது ஆக திமுக அழிஞ்சு போச்சா இல்லை அண்ணா திமுக அழிஞ்சு போச்சா அதெல்லாம் கிடையாது இதே பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக தமிழகத்தில் ஒரு இடம் கூட நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறல இப்போ வெற்றி பெற்றுக்கல ஆக அவ்வப்போது மாறி மாறி தான் அரசியல் வரும் அதுக்காக இந்த பின்னடைவு என்பதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு பரப்புகின்ற ஒரு பொய்யான செய்தி இந்த கருத்து தான் சொல்லியிருக்காரு பத்திரிக்கையில் தினத்தந்தி பத்திரிக்கை வந்திருக்குது ஆறு ஆறு அதிமுக பாஜக இணைந்து இருந்தால் பதினாறு இது மாதிரி கருத்து தவறு சொல்லியிருக்காரு வேறு எந்த கருத்து சொல்லலை இந்த பத்திரிக்கையில் வந்த செய்தியில் ஊடக நிலப்பில் கேட்குறீங்க அது சொல்லியிருக்கிறாங்க அது உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகையிலேயும் ஊடகத்திலையும் திருச்சி போடுறீங்க அதுதான் இந்த பத்திரிக்கை வந்து பாருங்க ஆக இதையெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை வெளியிடுவது பொருத்தமாக இருக்கு அதெல்லாம் முடிந்து போனது அதை பேசி என்ன பிரயோஜனம் முடிந்து போனதை பற்றி பேசுவதற்கு அவசியம் இல்லை வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் பண்ணிக்கொண்டார் ஏற்கெல்லாம் நீங்கள் ஊடக நம்பம் பத்திரிக்கணும் என்ன நாளாக பேசுறீங்க மூணாக போச்சு நாலாக போச்சு ரெண்டாக போச்சு ஓட்டு சிதைக்கிடும் ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது அதெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டி தான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது போனதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது என்னாச்சு சொல்லுங்கள் அப்போ மட்டும் நாடாளுமன்றம் அப்போ அதுக்கு பின்னாடி வந்து சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே இது சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் வேறு மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போடுறாங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கூட இடைத்தேர்தல் இருந்தது நல்லா புரிஞ்சு நிலக்கோட்டை நிலக்கோட்டையில் அண்ணா திமுக இருபத்தி ஆயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார் அங்கே திமுக வேட்பா போடணும் தோக்குது நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்குகிறார் அங்கே மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர்கள் எந்த சமயத்தில் எப்படி வாக்கள் அப்படி வாக்களிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை திடமாக வச்சு எந்த கருத்தை நீங்கள் தான் போடுறீங்க கிடைச்சா கிடச்சா போகுது ஒரு வார்த்தை சொன்னதையும் உடனே கேட்குறாரு அருவியார் ஆக அண்ணா திமுக அண்ணாதிமு அண்ணா யார் வேணாம்னு சொல்லுவார் அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம் வேண்டுமென்றே திட்டமிட்டு குழப்பது போனதற்கு நூறு சொன்னார் பாருங்க ரகுபதி பேசுகிறார் சொங்கோட்டை என்னங்கண்ணா அவருக்கும் அதிமுக என்ன சம்மதம் வேணுமென்ற திட்டம் பற்றி ஒரு குழப்பத்தை வர வைக்கிறது ஏதாவது அதிமுக பற்றி ஊடகத்திலையும் பத்திரிகையிலேயும் செய்தி வரணும் அதை எடுத்து போடுறாங்க ரகுபதியில்லாம் அதிமுக பேசுவது அருகதே கிடையாது ஏன்னா அதிமுக வேட்டி மாற்றி கட்டிகிட்டு போனது அதிமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் தலைமை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது அமைச்சராக்குனாங்க அடையாளத்தை காட்டினாங்க அந்த அடையாளத்தை வச்சு தான் திமுகவுக்கு போய் எங்களை பற்றி பேசுவதுக்கு அறிகுறி கிடையாது இப்படி தான் பல தலைவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி கூட இன்றைக்கி நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன் மற்ற கட்சியெல்லாம் தலையிடறதில்ல இன்றைக்கி அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறாங்கிறாங்க என்ன அங்கே கோவிலே கிடையாது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி ஆறு வாக்குகள் தான் குறை வெற்றி வெற்றி வாய்ப்பு இழந்தார் அந்த விட குறைவாக தான் வாக்கு வாங்கியிருக்காங்க அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா இவருக்கிற அண்ணாமலை அவர்கள் குறைவான வாக்கு தான் பெற்றிருக்காங்க ஆகவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்திலாம் சரி சட்டமன்றத்திலாம் சரி மாறி மாறி வருகின்ற பொழுது வாக்கு வித்தியாசம் மாறி மாறி தான் வரும் இப்போ கூட பாருங்க எடப்பாடியில் எடுத்துங்க உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேலம் நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எட்டாயிரத்தி இரநூத்தொம்பது ஓட்டு குறைவு அப்போது அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி பாரத ஜனதா தேமுதிக எல்லா கட்சியிலும் இடம்பெற்றிருக்கும் இடம்பெற்றிருக்கும்போது எட்டாயிரத்தி இரநூத்தொம்பது ஓட்டுக்கு கம்மி சட்டமன்றம் வந்தது சட்டமன்றத்தில் பாரத ஜனதா கட்சி கிடையாது தேமுதிக இல்லை தொண்ணூற்றி நாலாயிரம் வாக்குகளில் வாக்குகள் பெற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடக்குது இதில் அண்ணா திமுக தேமுதிக தான் இருந்தது இந்த இரண்டு கட்சி தான் எங்களுடைய நம்ம சேலத்தை எங்களுடைய பகுதியில் மற்ற அமைப்புகள்லாம் கம்மியானதாக இருக்குது இப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பது வாக்குகள் நடப்பது சூழ்நாடும் வாக்களிக்கின்றது இயல்பு இதை வச்சுக்கிட்டு வெற்றி தோல்வியில் நிர்ணயிக்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போட்டி எல்லும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பிடிக்கும் அண்ணா திமுக தனி பெருமானையோட தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் இது திண்ணம் அதுக்கு நீ அவரை தான் கேள்வியாக என்னை கேள்வி கேட்டு லா என்ன பண்ணுறது கட்சி தான் சார் ஒரு கட்சியை பற்றி விலகி போயிட்டாரு புரியுதா அவர் விலகி போயிட்டாரு அவருடைய ஆதங்கத்தில் வெளிப்படுத்திட்டு இருக்காரு அவர் என்னென்னவோ கனவு என்று நின்றிருப்பார் கனவு பழிக்கலை நனவாகலை அந்த வருத்தத்தில் அந்த வெறுப்பில் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் உதிர்ம கட்சி இவரை போல பல பேர் பேசினாங்க இவர் தான் பேசி இவரை போல் பல பேர் பேசினாங்க நான் முதலமைச்சராக பதவியேற்கும் போது என்னெல்லாம் ஊடகத்திலையும் பத்திரிகையில் வெளியில் வந்தது எடப்பாடி பழனிசாமி பத்து நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா இருபது நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா மூணு மாதத்துக்கு இருப்பாரா ஆறு மாதத்துக்கு நாலு ஆண்டு காலம் ரெண்டு நாலாண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் அதுக்கு பிறகு கட்சி ரெண்டாக போச்சு மூணாக போச்சு சின்ன முடக்கம் அது முடக்கம் இப்படியெல்லாம் ஒரு பிரச்சாரம் இதையெல்லாம் முறியடித்து தான் தேர்தலில் சந்தித்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலே அதிக வாக்குகளை பெற்று

கட்சியுடைய தலைவரை போல பல தலைவர் இருப்பார்கள் போன்றிருக்குது அதனால தான் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டுருக்கு அப்படி நாங்கள் சொல்லல அந்த அதுக்கு என்ன பண்ணுறது நாங்கள் அப்படி ஒன்றும் விமர்சனம் பண்ணலை நீ இப்படி கேள்வி கேட்டு போட்டு பத்திரிகையில் பெருசாக கொட்டையிலத்தில் போடுவீங்க இல்லை அதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க உங்களுக்கு இருப்பால் செய்தி வேணும் அதுக்கு லாக தான் வா அதெல்லாம் கிடையாது அதாவது அவர் யதார்த்தமாக கேட்குறாரு ஏன் பின்னடைவுன்னு கேட்குறாரு இப்படி பல மாநிலங்களில் இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற காரணத்தில் சரியான முறையில் அவர்கள் அதை சரி செய்யாத காரணத்தை அங்கங்கே இருக்கிற பிரச்சனையை சரி செய்த காரணத்தில் சரிவு ஏற்பட்டுருந்தது அவ்வளவுதான் சார் அவர் கொடுக்குறதுக்கு நாங்கள் என்ன பண்றது அவர் கொடுக்குற இல்லையான்னு யாருக்கு தெரியாது யுவத்தின் அடிப்பில் கேட்குற கேள்வி கிடையாது நாங்கள் கூட்டையில அங்கும் இல்லை பாரதிய ஜனதா கூட்டணும் அங்கே வைக்கல அதனால் அவருடைய க அவர்கள் என்ன செய்வாரன்னு எங்களுக்கு தெரியாது நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திக்கிட்டேன் இங்கேயே தான் சொன்னேன் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பத்து நான் சொல்கிறேன் எனக்கு அதாவது என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்கள் பேட்டி வாயிலவே நான் தெரிவிச்சிருக்கிறேன் இங்கே உங்களை வச்சு தான் நான் பேட்டி கொடுத்துக்கிறேன் தலைமையிலையும் பேட்டி கொடுத்துருக்குறேன் கூட்டத்திலையும் பேசியிருக்கிறேன் அப்படின்னு இல்லை ஒரு தலை பச்சமாக நீங்கள் சொல்லாதீங்க எங்களுடைய நோக்கம் வேற நீங்கள் இப்படியே பேசி பேசி ஒரு தவறான கருத்து வெளியிடறாங்க நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் காலத்திலும் சரி அம்மா காலத்திலையும் சரி அம்மாவுக்கு பிறகும் சரி தொடர்ந்து தேசிய கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சுக்கிறோம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிறோம் அல்லது காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோம் வெற்றி பெற வரைக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டை மறந்துடுறாங்க ஆக இந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தனித்து நாங்கள் போட்டிக்கிட்டோம் நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் வேணும்னா தேசிய கட்சி எதோடு நாங்கள் சேர்ந்திருப்போம் அந்த எண்ணம் எங்களுக்கு கிடையாது பல முறை தேசிய கட்சியோட இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டு உரிமையை காக்க முடியல தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்முடைய நாடாளுமன்றில் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்க்க முடியல ஆக தமிழ்நாட்டு உரிமையை காக்கவும் தமிழ்நாட்டில் உரிமைகள் பறிபோகின்ற பொழுது தடுத்து நிறுத்தவும் தமிழ்நாடு வளர்ச்சி பெறவும் நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்றம் சுதந்திரமாக செயல்படவும் அதிமுக இந்த முடிவை எடுத்தது இதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை இப்போ வந்திருக்கார் மு முப்பத்தி ஏழு பேர் ஏற்கனவே முப்பத்தெட்டு பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெற்றி பெற்றாங்க திமுக திமுக கூட்டணியில் என்ன சாதிச்சாங்க இப்போ நாற்பது பேர் பாண்டிச்சேரோடு வெற்றிருக்காங்க இப்போ என்ன சாதிப்பான்னு பார்க்கணும் அதாவது சிறுபான்மை பெரும்பான்மைங்கிறதெல்லாம் இல்லை நாட்டு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதுதான் எங்களுடைய

நடந்து முடிந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு வாக்களித்த வாக்காளர் மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்களுடைய எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்காக அள்ளும் பகலும் உழைத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும் கழக தொண்டர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல தேர்தல் நேரத்தில் எங்களோடு கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி வேட்பாளருக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கும் ஆதரித்து பிரச்சாரம் செய்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மனமான நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதான் வாக்கு எண்ணிக்கை குடர்படி இருக்குது மறு வாக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க ஆனால் இல்லை இருக்கிறாங்க அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்காக இன்னைக்கு நான் பத்திரிகை செய்தி பார்த்தேன் அவர்களும் பேசுனாங்க அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் தலைமை தேர்தல் அதிகரிக்க அனுப்பிச்சிருக்கிறாங்க இன்னும் அது பதில் வகுப்பு அப்படிப்பா அப்படி செயல்பட்டிருந்தால் எப்படி ஒரு சில வாக்கு அதிகமாக இருக்கும் நீங்க கேட்குற கேள்வியிலேயே தவறாக இருக்குது அடுத்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த இவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அந்த அப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் பெற்ற வாக்குகள் ஒரு தேர்தல் அதிகம் ஆக அது வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்புறது இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் முற்றிப்புள்ளி வச்சாச்சு